Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு பிரசாந்த் அவர்கள் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஏர்போர்ட் சுரேஷ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கிய மாதிரி சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. Next யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம். ஸோ இவர் வந்து மறுபடியும் பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு யாராவது விஷ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணன் தம்பி அண்ட் பிரதர் மற்றும் வல்லால் நாடு நண்பர்கள் அண்ட் திருச்சி திருவெறும்பூர் பூங்கா பாய்ஸ் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிதம்பரம்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ சிதம்பரம் ஐயாக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Chidambaram. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சுகுமார். சிவரந்து மணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க மனைவி. அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவகுமார் உமா ஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு ராஜா முகமது அவர்கள் வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க மனைவி திருமதி ராஜா மூஜி அவர்கள் சார்பாக. அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது இதிரிஷாபா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாஷினி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஷர்வின் அண்ட் சாய் சரண் வந்து பண்ண இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அகஸ்டின். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க அனைத்து உறவினர்கள் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க தம்பி ஜான்சன் வந்து பார்த்தீங்கன்னா அகஸ்டினுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா வினோத்குமார். சிவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சரி விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க மனைவி அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மாரிஸ். ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது நந்தீஸ்வர கபடி குழு மற்றும் கிரிக்கெட் கொடும்பலூர் நண்பர்கள், சரவணன் நினைவு கபடி குழு அண்ட் கிரிக்கெட் கொடும்பலூர் நண்பர்கள் மற்றும் ஜல்லிக்கட்டு குரூப்ஸ் நண்பர்கள், கல்லூரி நண்பர்கள் ஏ கே அழகர்சாமி ஜல்லிக்கட்டு குரூப்ஸ் நண்பர்கள், V P K Vengai Karuppaiah groups நண்பர்கள், எம் கே ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாக and A P J Abdul Kalam groups and Kodumbalur boys நண்பர்கள் அண்ட் சித்தப்பா எம் ஏ ஷோம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா மாரிஸ். சிவரந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. சேவருக்கு யாரை விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்ணது ஏ கே அழகர்சாமி அண்ணன் தம்பி மாமன் மச்சான் நண்பர்கள் அண்ட் சட்டக்குடி நண்பர்கள் மற்றும் தம்பி அக்கா பாப்பா மச்சான் ஏ கே அழகர் மற்றும் and Kattukudi A K Azhagar and Sevalai Jallikattu பேர நண்பர்கள் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கிய முஸ்லீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. Next யாரு ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ட் திரு கௌதம் திருமதி ராஜா நந்தினி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க அனைத்து உறவினர்கள் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது பிரபு, அக்ஷயா, அப்துல் ரஹீம் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஷாக்ஷா அண்ட் முகமது அப்பாஸ் மற்றும் Anand, Carbon Taylor and all family members வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy anniversary. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாவது வார்டு இளைஞரணி துணை அமைப்பாளர் எம் ஆர் திரு சுந்தர அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது ஐம்பத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பி ஆர் பி மஞ்சுளா தேவி அவர்கள் சார்பாகவும் திமுக கழக வட்ட செயலாளர் பி ஆர் பாலசுப்ரமணியன் அவர்கள் சார்பாகவும் அண்ட் நிர்வாகிகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஆல்வின் சிவரந்தமணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க பிரதர் இன்ஜினியரிங் பிரவீன் மற்றும் அண்ட் ஆல் கேங்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா எத்விக் சிவரந்தமணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு ரஜினி மற்றும் அம்மா திருமதி ராதிகா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அனைத்து நண்பர்கள் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்லிம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஆனந்த் சிவரந்து பாண்டி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு யாராவது விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மனைவி மற்றும் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ரொம்ப ஸ்பெஷலாக விஷ் பண்றாங்க. ஸோ நம்ம ஆனந்துக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.